பிரம்மமுராரிசுராட்சிதலிங்கம் நிர்மலபாசிதசோபிதலிங்கம் சன்மஜதுக்கவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். தேவமுனிபிரவார்ச்சிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் ராவணதர்ப்பவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சர்வசுகந்திசுலேபிதலிங்கம் புத்திவிவர்த்தனகாரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். கனகமகாமணிபூஜிதலிங்கம் பணிபதிவேஷ்டிதசோபிதலிங்கம் தக்ஷயுயக்ஷ்ணவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். குங்குமசந்தனலேபிதலிங்கம் பங்கஜகாரசுசோபிதலிங்கம் சஞ்சிதபாபவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். தேவகணார்ச்சிதசேவிதலிங்கம் பாவையர் பக்தி பிரவேசிகலிங்கம் தினகரகோடிபிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுத்பவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசிதலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுருசுரவரபூஜிதலிங்கம் சுரவணபுஷ்பசதார்ச்சிதலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். இந்த லிங்காஸ்டகம் வந்து நம்ம பிரதோஷ நாளில் படிக்கலாம். அது மட்டும் இல்லை, சிவன் ராத்திரி, மற்றபடி சிவன் கோயில்களில் நம்ம எல்லா கோயில்லையுமே இந்த மாதிரி பாடல் படிக்கலாம். இந்த லிங்க பாடல் வந்து அது எல்லா இடத்துலையும் படிக்கலாம், எல்லா கோயில்லையும் படிக்கலாம். ஆனால் பிரதோஷத்தன்னைக்கு படிக்கிறது வீட்டில் விளக்கேற்றி வச்சு படிக்கலாம், கோயில்கள்லையும் படிக்கலாம். படித்து பயன்பெறுங்கள். நன்றி.